Hello guys, welcome back to our channel BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதைகளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல கதைகளாக நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை கேரிபேக் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு அருமையான வாழ்க்கையில நாம சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய அல்லது மனசை வந்து ஒரு பாதிக்கக்கூடிய சிறுகதை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பொதுவாக கேரி பேக் அப்படிங்கிறது வந்து இந்த பிளாஸ்டிக் பை இருக்கு இல்லையா, அதான் கடைக்கு போனோம்னா எதுவுமே நம்ம எந்த பேக்குமே எதுவுமே எடுக்காம போவோம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரி பேக்கில் போட்டு கொடுங்க அப்படின்னா ஒரு பாலித்தீன் மெலிந்த பையில வந்து போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பிளாஸ்டிக் பைகள் பொருட்களை பயன்படுத்தக்கூடாதுனால சொல்றாங்க. இருந்தாலும் கேரி பேக் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன தப்பிச்சு போகலை. இந்த கதை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி அந்த பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட அந்த கேரி பேக் மட்டும்தான் கேரி அப்படிங்கிறது கிடையாது. இதை வேற எந்த பேக் எடுத்துட்டு போனாலும், மஞ்சள் பை எடுத்துட்டு போனாலும், கலர் பை எடுத்துட்டு போனாலும், ஒரு பொருள் வாங்குறதுக்காக எதை எடுத்துட்டு போனாலும் அது கேரி பேக் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல தான் இந்த கதை எழுதியிருக்காங்க. ஆனா எழுதுனது யாருன்னு தெரியல. ஆனா அவங்களுக்கு வந்து நம்ம சேனல் சார்பில் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். கேரி பேக் வாழ்க்கை சிறுகதை கேட்கலாமா? சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைக்க ஆசை. சப்பாத்திக்கு மாவு பிசைந்தபடி சமையலறை ஜன்னல் வழியாக டிவியில் ஓடும் பாடல் காட்சியை ஆசையாய் வேடிக்கை பார்த்தாள் கவிதா. +2 முடித்த கையோடு 6 மாசம் தையல் வகுப்புக்கு போய் தலையணை உரை தைத்து பழகுவதற்குள் ரகுவை திருமணம் முடித்து மாமியார் வீடு வந்த கவிதாவிற்கு இது போன்ற சின்ன சின்ன ஆசைகள் மனதில் ஏராளமாய் இருந்தன. திருமணமான புதிதில் மாலையில் கணவன் தனக்காக எதையாவது ஆசையாக வாங்கி வருவான் என எதிர்பார்ப்பாள் கவிதா. ஆனால் அவனோ வெறுங்கையை வீசியபடி வருவான். இதையெல்லாம் கவனித்த அவனுடைய அம்மா ஒரு நாள், ஏன் தம்பி புது பொண்டாட்டி வீட்டுல இருக்கா, வரும்போது அவளுக்கு ஏதோ தித்திப்பும் அரைமுழம் பூவும் வாங்கியாந்தா என்னவா என்றாள் சிறு எரிச்சலுடன். அம்மாவுக்கு அவன் பதில் சொல்லாமல் உடை மாற்றிக்கொண்டு வார இதழுடன் மொட்டை மாடிக்கு போய்விட்டான். பெருமூச்சு விட்டாள் கவிதா. அவளை அறியாமல் அவளுடைய கண்கள் கசிந்தது. ரகுவாவது கையில் சுமையோடு வருவதாவது? கல்யாண பந்தலில் அவன் கையில் இருந்த பூச்செண்டையும் கவிதா கையில் திணித்துவிட்டு அவன் முன் நடக்க எந்த வரலாற்றிலும் இல்லாத கணக்காய் இரண்டு கையிலும் பூச்செண்டோடு கவிதா பின்தொடர்ந்த கதை அதற்குள்ள அவளுக்கு மறந்திருக்கும். என்னங்க பசங்க ஏதோ புக்கு கேக்குறாங்க, வரும்போது வாங்கிட்டு வந்துடுறீங்களா என்று கணவருக்கு எதிரில் நின்று கவிதா கேள்வி கேட்க பழகுவதற்குள் 10 ஆண்டுகள் ஓடியே போய்விட்டது. ஆனால் அவனோ இட்லியை வில்லி சாம்பாரில் நனைத்து வாய்க்குள் திணித்தவாறு கவிதாவை அலட்சியமாய் பார்த்து, பீரோவுல பணம் இருக்கு எடுத்துக்க, குழந்தைங்களை அழைச்சுக்கிட்டு போய் வேணுங்கிறத வாங்கி கொடு, அதை விட்டுட்டு ஆர்டர் போடாத உனக்கு தெரியாதா நான் கையில எதையும் எடுத்துக்கிட்டு வர்ற பழக்கத்தை வச்சுக்கிறது இல்லைன்னு என்றான் அவன். இருக்கட்டுங்க, ஆனாலும் அந்த கடை உங்க ஆபீஸுக்கு பக்கத்துல தானே இருக்கு, வர்ற வழிதானே, நாங்க போய் வர வீண் செலவு அலைச்சல் என்று தயக்கமாய்த்தான் கூறினாள் கவிதா. அலைஞ்சு பாருங்க, அப்பதான் குடும்ப பொறுப்பு புரியும் உங்களுக்கெல்லாம். ஒரு மனுஷன் ஒரு வேலையை செஞ்சாதான் அது சரியா இருக்கும். இந்த குடும்பத்துக்கு நான் சம்பாதிச்சு தர்றேன், மத்த வேலைகளை நீ தான் பாத்துக்கணும். தவிரவும் மனசுலையும் கையிலையும் சுமைகளை தூக்கிட்டு அலையிற கேரிபேக் வாழ்க்கை எனக்கு எப்பவுமே பிடிக்கிறது இல்ல என்று கூலாக சொல்லி எழுந்து போனான் ரகு. கவிதாவிற்கு ரகுவை நன்றாக தெரியும். நல்லவன்தான், ஆனால் நல்ல தனத்திற்கு கலசமாய் விளங்க வேண்டிய பற்றுதல் அவனிடம் இருக்காது. அவனுடைய எல்லா பரிவர்த்தனைகளும் பணம் தருவதோடு முடிந்து போகும். ஆயிரம் ஆயிரமாய் பணம் தருவதை விட அரை முழம் மல்லிகை பூவில் இருக்கும் அந்நியோனியம் ஆயுளுக்கும் மணக்கும் என்பதை அறிந்தும் அறியாமல் நடந்து கொண்டான் அவன். காலப்போக்கில் இந்த சங்கடங்களுக்கு நெளியாமல் வாழ கவிதாவும் அவளுடைய குழந்தைகளும் பழகிக் கொண்டனர். கவிதா அவனுக்கு போன் செய்து விஷயத்தை கூறிய போது ரகுவிற்கு உண்மையில் சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. மகன் 10ஆம் வகுப்பில் பாஸ் செய்த விஷயம் தெரியும் என்றாலும் பள்ளியில் அவன்தான் முதலாவது என்பதை அறிந்து பூரித்து போனான். உறவுகளுக்கு எல்லாம் வலிய போன் செய்து தகவலை கூறி சந்தோஷப்பட்டான். அந்த மகிழ்ச்சியுடன் ரகு வீட்டிற்கு வந்தபோது கதவு பூட்டியிருந்தது. 10 நிமிடத்திற்கு பின் கவிதாவும் குழந்தைகளும் கை நிறைய பொருட்களுடன் வந்தனர். வந்து நேரமாச்சாங்க? பரபரப்பாய் கதவை திறந்தாள் கவிதா. அது கிடக்கட்டும், நான் சொன்ன மாதிரி நரேசுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தந்தியா? ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்களா? ஆர்வமாய் கேட்டவனை வெறுமையாய் பார்த்தாள் கவிதா. குழந்தைங்க கேட்டதை வாங்கி தர்றதை விட அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுலதான் அவங்க உண்மையான சந்தோஷமே இருக்குங்க என்றாள் கவிதா. என்ன பேசுற கவி, இத்தனை வருஷத்துல அவன் கேட்டு நான் எதையாவது மறுத்திருக்கனா? இல்லையே. நம்ம குடும்பத்துல யாருக்காவது நான் என் கடமையை செய்ய தவறி இருக்கேனா? அதுவும் இல்லதானே என்று கேட்டான் அழுத்தமான குரலில். வாய்விட்டு சிரித்து, நிச்சயமா இல்லைங்க, நாங்க கேட்டதெல்லாம் வாங்கிக்க பணம் தந்துருவீங்க, அதை நான் மறுக்கல. ஆனா நரேஷுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்தா அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான்னு உங்களுக்கு புரியாதுங்க. எல்லாம் ஒண்ணுதானே என்று அவன் கேட்க, எப்படிங்க ஒன்னாகும்? பாலும் மோரும் உரைய விட்டா தயிராகுங்கிறது பொது நீதி. அதுக்காக ஒரு அண்டா பாலுக்கு அரை ஸ்பூன் மோர் விட்டுட்டு அடுத்த நாள் கட்டி தயிர் கிடைக்கணும்னு காத்திருக்கிறது எப்படி புத்திசாலித்தனம் ஆகும்? என்னவோங்க, குழந்தைங்க வளரும் போதே நம்முடைய பாசத்தை காட்டி அத அவங்க உணர வச்சிடணும். அதை விட்டுட்டு அவங்க வளர்ந்த அப்புறம் நாம பாசத்தை காட்டுனா அதை கவனிக்க அவங்களுக்கு நேரம் இருக்காதுங்க என்றாள் கவிதா.
ஆனால் புகை படிந்திருந்த அவன் மனதிற்குள் அவள் வார்த்தை வெளிச்சங்கள் ஊடுருவிச் செல்லவில்லை. இவ கிடக்கிறா, பாசத்தை மனசுல சுமக்கணும், அதை விட்டுட்டு கையில பொருளா நிரூபிக்கணுமா என்ன? சுமக்க பழக்கினா காலம்பூராவும் எதையாவது சுமந்துகிட்டே திரியணும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். காலம் உருண்டோடியது. நரேஷின் படிப்பு மற்றும் வேலை, ஸ்ரீயின் கல்யாணம் என்று எல்லாம் கனகச்சிதமாய் நடந்து முடிந்திருந்தது. 50 வயதை கடந்திருந்த நிலையில் ரகுவிற்கு சர்க்கரையும் பிபியும் நண்பர்களாயின. மற்றவர்களின் உணர்வுகளை பற்றி அதிகம் அலட்டிக்கொள்ளாத அவனுக்கு தன் உணர்வுகளை பற்றி பேசக்கூட யாருமில்லை. குழந்தைகளோடு ஒட்டியே வாழ்ந்த கவிதா இப்போதும் ரொம்ப பிஸியாக இருந்தாள். ஆபீஸுக்கு போய் வருவது மிகுந்த சிரமமாக இருக்கிறதென்று ஆபீஸுக்கு பக்கத்திலேயே தனி வீடு பார்த்து தன் மனைவியோடு சென்று விட்டான் மகன் நரேஷ். வாரத்தில் 6 நாட்கள் மகன் மற்றும் மகள் வீட்டில் இருப்பது கவிதாவிற்கு வழக்கமாகிவிட்டது. இதனால் ரகுவின் உலகம் தனிமையானது. தினம் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும்போது மாத்திரை வாங்கி வருவதும், கவிதா வீட்டில் இல்லாமல் போனால் தனக்கு சாப்பாடு வாங்கி வருவதுமே வேலையானது அவனுக்கு. கையிலும் மனதிலும் சுமையை தூக்க விரும்பாமல் மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும்படி கிளீன் லைஃப் வாழ்க்கை வாழ்ந்த தனக்கு இப்படி ஒரு நிலைமையாகி போனதே என்று கழிவிறக்கம் ஏற்பட்டது அவனுக்கு. முதுமையும் பிணியும் தன்னை இந்த நிலைமைக்கு தள்ளிவிட்டதே என்று வேதனைப்பட்டு, கவிதா வரட்டும், இன்று இதற்கு முடிவு கட்டுகிறேன் என்று காத்திருந்தான். இரவு 8 மணிக்கு மேல் மகன் நரேஷோடு வந்தாள் கவிதா. வாசலில் நின்று பேசிவிட்டு அப்படியே கிளம்பிவிட்டான் நரேஷ். உள்ளே வந்து அப்பாவை பார்க்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றவில்லை. கவிதாவும் கூறவில்லை. என்னங்க வந்து நேரமாச்சா? நரேஷ் வீட்ல இருந்து வெஜிடபிள் புலாவ் செஞ்சு கொண்டாந்துருக்கேன், சாப்பிடுறீங்களா என்று கேட்ட மனைவியை குரோதமாக பார்த்து, என்ன என்ன பைத்தியக்காரன்னு நினைச்சியா கவி? எனக்கு கொஞ்சம் வியாதி வந்ததும் உங்களுக்கெல்லாம் கேவலமா போயிடுச்சா? உன் புள்ள வாசல் வர வந்தவன் ஒரு நட உள்ள வந்து என்னப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேட்காம போறான், நீயும் கூப்பிடல, என்ன திமிர்த்தனம் செய்யறீங்களா அம்மாவும் மகனும் என்றான் கோபத்தோடு ரகு. அவனை பரிதாபமாக பார்த்தாள் கவிதா. அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்க ஏதோ விபரீதமா கற்பனை செஞ்சுகிட்டு இருக்கீங்க. நரேஷ் எவ்வளவு கவலைப்பட்டான் தெரியுமா? மேற்கொண்டு பேச முற்பட்டவளை கை உயர்த்தி தடுத்து விட்டு, அடடா எத்தனை கரிசனம் அப்பா மேல, பாசம் இருக்குன்னு சொல்லிட்டா பத்தாது, அத சம்பந்தப்பட்டவங்களுக்கு புரிய வைக்க தெரியணும் என்று கூறிய ரகுவை விழிகளை விரித்து உற்று பார்த்தாள் கவிதா. அவள் பார்வையின் அர்த்தம் புரிந்தவனாய் விழிகளை தாழ்த்தினான் ரகு. மன்னிச்சுக்கங்க, உங்க அளவுக்கு வாழ்க்கையில எனக்கு அனுபவம் இல்ல, ஆனாலும் என்னால உணர முடிஞ்சது. ஆனா நீங்க பணம் கொடுக்கறது மட்டும்தான் உங்க கடமைன்னும் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு நீங்க தர வேண்டிய அன்பை கிரெடிட் கார்டும் ஏடிஎம் கார்டும் தந்துடும்னு நினைச்சீங்க. அதனாலதான் அவங்களுக்கு உங்களை விட அந்த கார்டுங்க மேல பிடிப்பு அதிகமா இருக்குன்னு தோணுது எதுக்கெடுத்தாலும் கேரிபேக் வாழ்க்கை பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ உங்ககிட்ட கேரிங்க யாரும் இல்லையேன்னு வருத்தப்படுறீங்க, அப்படித்தாங்க என்று கேட்டாள் கவிதா. சுமக்க தயங்குறது நல்ல மனுஷ பண்பு இல்லைங்க. ஒரு ஆணை போல பெண்ணும் சுமக்க தயங்கினா உலகமே விருத்தி இல்லாம போயிடும். இந்த உலகமே தன்னை யாராவது எதன் பொருட்டாவது சுமந்துட்டே இருக்கணும்னு தான் பிரியப்படுது. நாம நடமாடும் போது 4 பேரை சுமந்தாத்தானே நம்மளை கடைசியா சுமக்க 4 பேர் ஓடி வருவாங்க என்று எல்லாவற்றையும் அமைதியாய் கூறினாள் கவிதா. ரகுவிற்கு இதுவரை இல்லாத சுமை மனசில் குடிகொண்டது. மறுநாள் அலுவலகம் முடிந்து வீடு திரும்பியவன் கோவிலை ஒட்டிய பூக்கடையில் முல்லைப்பூவை பார்த்தான். கவிதாவிற்கு முல்லை சரமென்றால் ரொம்ப பிடிக்கும். அதை பற்றி அறிந்திருந்தும் இத்தனை வருடமாக வாங்கி கொடுக்க தோன்றாமலே வாழ்ந்துவிட்டான். இன்று அன்னிச்சையாய் வண்டி கடையின் முன் பிரேக் அடித்து நின்றது. முதல் முதலாக மனைவிக்கு பூ வாங்கியவன் திரும்பி நடக்கும்போது அந்த நெடிய நீண்ட சாலையை கவனித்தான். இரு மருங்கிலும் மனிதர்கள். அவர்கள் எல்லோருடைய கைகளிலும் ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு பொருளை சுமந்தபடிதான் சென்றனர். கேரிபேக் மனிதர்கள் என தனக்குள் மெதுவாய் கூறி சிரித்தபடி அவர்களில் ஒருவனாக கலந்தான் ரகு. நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே சொல்லியிருக்காங்க இந்த கதையில. ஏன்னா ரகு மாதிரி நாட்கள் நிறைய பேர் இருக்காங்க. எதையும் சுமக்க விரும்ப மாட்டாங்க. நாம உண்டு நம்ம வேலையை உண்டு, ஏதாவது தேவைன்னா பணம் கொடுத்தா போது, எல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு. அப்புறம் வயசான காலத்துல நாம எதையும் பசங்களை பத்தி ஒய்ஃபை பத்தி கேர் பண்ணிக்கலன்னா நம்மளை பத்தி வேற யாரு கேரிங்கா இருக்க போறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமா இந்த கதையில சொல்லியிருக்காங்க. ரொம்ப யதார்த்தமா சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த கதையில எனக்கு பிடிச்சது. அதனால படித்ததுல பிடிச்ச கதையை இந்த நான் கொடுத்திருக்கேன். உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.